அதெல்லாம் போய்.
ஆகாஷவாணி கோயமுத்தூர் வானொலி நிலையம் மத்திய அலை தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது கிலோ ஹெட்ஸிலும் நூற்றி மூன்று மெகா ஹெட்ஸ் பண்பலை வரிசையிலும் நேயர்கள் கேட்டு பயன்பெறவிருக்கும் இந்த நிகழ்ச்சி ஊர்ப்புறத்திலே. இன்றைய ஊர்ப்புறத்திலே நிகழ்ச்சியில் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை முறை குறித்து விளக்கம் தருகிறார் சிறுமுகை மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் லெனின் பாபு அவர்கள்.
டாக்டர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஜீவா, நல்லா இருக்கேன். நான் உங்களோட பேசுகிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் இது மூலமாக நேயர்களுக்கு முக்கியமான இதுகள்லாம் சொல்கிறதுல வந்து பெருமை அடைகிறேன்.
மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பற்றி நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது எதுக்காக பண்ணணும், அதோடைய தேவைகள் என்ன மாதிரி இருக்கும், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் டாக்டர்.
இந்த ரெண்டு எலும்புகள் சேரக்கூடிய ஒரு இடம்தான் வந்து மூட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த எலும்புகள் ரெண்டும் ஒன்றோட ஒன்று உறையாமல் இருக்கிறதுக்காக நடுவில் மஜ்ஜை என்கிற ஒரு ஜவ்வு, ஆர்டிகுலர் கார்டிலேஜ் என்பது இருக்கும். அது எப்படி அசையும் பொருள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு தேய்மானம் வருகிறதோ அதே மாதிரி தான் வந்து அந்த முழங்கால் மூட்டில் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஜவ்வுக்கும் வந்து தேய்மானம் ஏற்படும். ஸோ சிறு வயதிலிருந்து பல்வேறு ஆக்டிவிட்டீஸ் லைக் ரன்னிங், ஜம்பிங், விளையாடுறோம், டான்ஸ் பண்ணுறோம். ஸோ இது போன்ற பல்வேறு காரணங்கள்னால வந்து அந்த மஜ்ஜை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக தேய்மானம் ஏற்பட்டு ஒரு ஐம்பது அறுபது வயது ஆகும் போது வந்து முழுவதுமாக தேய்ந்து அந்த எலும்புகள் ரெண்டும் ஒன்னோட ஒன்று உராயிறதுனால வரக்கூடிய பிரச்சனை தான் வந்து மூட்டு வலி ஆர் மூட்டு தேய்மானம் என்பது. நிறைய பேர் நினச்சிருக்காங்க எலும்பு தேஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, பட் பெரும்பாலும் வந்து முழங்கால் மூட்டுகளில் எலும்புகள் தேய்வதில்லை, அந்த நடுவில் இருக்கக்கூடிய ஜவ்வுகள் தான் வந்து தேஞ்சு போயிடுது. சாதாரண ஆரம்ப நிலையில் வந்து மருந்து மாத்திரைகள் கொடுத்தோம்னாவே வந்து அந்த வலி கட்டுப்படுற மாதிரி இருக்கும். அப்படி சில சமயங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா முழங்கால் மூட்டில் வந்து இன்ஜெக்ஷன் கூட போடுறது உண்டு. பட் மாத்திரைக்கும் ஊசிக்கும் கேட்காத ஒரு சூழ்நிலை போய் தினசரி அலுவல்களே பாதிப்படைஞ்சு தினசரி செய்யக்கூடிய வேலைகளே வந்து பாதிப்படைகிற சமயத்தில் வந்து அந்த புது ஜவ்வு, ரெண்டு எலும்பும் உரசாமல் இருக்கிறதுக்காக போடக்கூடிய அந்த புது ஜவ்வுக்கு பேர் தான் வந்து அந்த முழங்கால் மூட்டு அறுவை சிகிச்சை என்று பேர் அது. ஸோ அது பண்ணுறது மூலமாக அந்த எலும்புகள் ரெண்டும் ஒன்றோட ஒன்று உறையாமல் தடுக்கலாம். அது மூலமாக மூட்டு வலி மட்டும் இல்லாமல் அந்த மூமெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த முட்டி மடக்கி நீட்டக்கூடிய அனைத்து இதுகளையும் வந்து ஏறக்குறைய நார்மலாக கொண்டு வந்துடலாம். ஸோ மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்த அடுத்த நாள்லேருந்தே வந்து அவர்கள் நடக்க ஆரம்பித்து விடலாம். இரண்டாவது மூன்றாவது நாள் படிக்கட் மற்றும் காரிடாரில் நல்லா நடந்தாங்க அப்படின்னம்னா பெரும்பாலும் வந்து நூற்றுக்கு தொண்ணூறு தொண்ணூத்தைந்து சதவீத நோயாளிகள் வந்து மூன்றாவது நாளே வீட்டுக்கு போயிடுவாங்க. ஒரு ஒரு வாரத்திலிருந்து இரண்டு வாரம் வாக்கர் பிடித்து நடந்தார்கள் என்றார்களாம் அதுக்கப்புறம் எந்த விதமான சப்போர்ட்டும் இல்லாமல் நடப்பாங்க. ஒரு மாதத்திலெல்லாம் மீண்டும் அவர்கள் அலுவலகத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு வந்து நார்மலாகி விடுவார்கள். ஸோ இதுதான் வந்து நார்மலாக நடக்கக்கூடியது. ஒரு முறை நல்ல குவாலிட்டி மூட்டு போட்டு நம்ம சொல்லக்கூடிய கரெக்டான பேஷன்ஸ் காம்ப்ளையன்ஸ் அப்படிங்கிற சில விஷயங்களை வந்து நோயாளிகள் கடைபிடித்தால் இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் வரும். ஸோ ஏதோ ஐந்து வருடத்தில் பத்து வருடத்தில் வந்து அந்த மூட்டு லூஸ் ஆகிட்டு திரும்பவும் ஆப்ரேஷன் பண்ணுவோம் அப்படிங்கிறதெல்லாம் போயிட்டு வந்து இன்றைய நவீன தொழில்நுட்பத்தில் செய்யக்கூடிய மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் எல்லாம் நமது வாழ்நாள் முழுசும் வர்ற மாதிரி தான் பண்ணியிருக்கோம். அதுக்கான தொழில்நுட்பம் வந்து விட்டது, அது மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. எந்த வயதினர் வந்து அதிகமாக வந்து இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய கட்டாயத்திற்கு ஈடுபடுறாங்க? அந்த தேய்மானம் மட்டும்தான் காரணமாக இருக்குங்களா, இல்லை குழந்தையாவே இருந்து அவங்க வளரும் போதே அதற்கான சரியான உணவு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குங்களா? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த மூட்டு தேய்மானம் என்பது இரண்டு வகையான காரணங்கள்னால ஒன்று. ஒன்று, இயற்கையாக வயோதிகத்தினால தேய்ந்து போற வரக்கூடிய அந்த தேய்மானத்திற்கு பேர் வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் என்று சொல்லுவார்கள். சிலருக்கு இந்த சின்ன வயதிலேயே இன்ஃப்ளமேட்ரி ஆர்த்ரைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய, தமிழில் வந்து மூட்டு வாதம் என்றுவார்கள், சரவாங்கி என்று சொல்வார்கள். ஸோ இது போன்ற காரணங்களால் சிறு வயதிலேயே வந்து அந்த முழங்கால் மூட்டு தேய்மானம் ஏற்படுவது உண்டு. வயசானவங்களுக்கு ரொட்டீனாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையே வந்து அறுபதுலேருந்து அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அறுவை சிகிச்சை தான் இது. பட்டு ரொம்ப மூட்டு தேஞ்சு போயிட்டு நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து மருந்து மாத்திரைகள் மற்றும் ஊசிகளுக்கு கட்டுப்படாத ஒரு சூழ்நிலை இருந்தால் எந்த வயதானலாக இருந்தாலும் அவர்களுக்கு நிரந்தர தீர்வு என்பது இந்த முழங்கால் மூட்டு மாற்றத்தினால் வரக்கூடியது மட்டும்தான். ஸோ அதனால் வந்து age is not a factor. அவர் முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு வயதாக இருந்தாலும் சரி, மூட்டு ரொம்ப டேமேஜ் ஆகி எது வகையான பிரச்சனையினாலையும் சிகிச்சையினாலையும் சரியாகாத பட்சத்தில் வந்து மூட்டு மாற்று ஒன்று தான் அறுவை சிகிச்சை. அதுதான் வந்து. ஸோ சில பேர் சொல்லுவாங்க, சார் இப்போது மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறீங்க, ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் கழித்து அது லூஸ் ஆகிடுது, அதோட என் கால் நடக்க முடியாத மாதிரி ஆயிடுவாங்களா, என்னால் காலை எடுத்துருவாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து முற்றிலும் தவறு. ஸோ அப்படியே வந்து அந்த மூட்டு வந்து லூஸ் ஆயிடுச்சுன்னா கூட பத்து வருடம் இருடங்கள் கழித்து we can repeat the knee replacement. So தொழில்நுட்பங்கள் வளர்ந்து கொண்டே தான் வந்திருக்கு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இம்ப்ளான்ஸ் என்று சொல்லக்கூடிய புது மூட்டுகள் உருவாகி கொண்டே தான் இருக்குது. ஒரு பத்து இருபது வருஷம் கழித்து உங்களுக்கு மூட்டு தேய்மானம் திரும்பவும் ஏற்பட்டதுன்னா அதை எடுத்துட்டு வேற புது மூட்டு போடுவதனால அடுத்த இருபது முப்பது வருஷங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இப்போ நூறு பேருக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணோம்னா ஏறக்குறைய வந்து தொண்ணூற்றி ஆறுலேருந்து தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேருக்கு வந்து முப்பது நாற்பது வருஷம்லாம் வந்து சர்வசாதாரணமாக அந்த மூட்டு வந்து உழைக்கும். ஒரு நூறு பேரில் வந்து ரெண்டு பேர் மூணு பேர்த்துக்கு மட்டும் லூஸ் ஆகிற பட்சத்தில் வந்து அதை பின்னாடி வந்து நம்ம மீண்டும் சரி செய்து விடலாம்.
வந்து இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கான ப்ரொசீஜர்ஸ் இப்போ வந்து அவங்க வராங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒன் பை ஒன்னாக நீங்கள் என்னென்ன மாதிரி ப்ரொசீஜர்ஸ்லாம் அவங்களுக்கு கொடுப்பீங்க, அந்த ப்ரொசீஜருக்கு அப்புறம் எப்படி சர்ஜரி பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கான நாட்கள் எவ்வளோ நாள் ஆகுது? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் டாக்டர்.
முழங்கால் மூட்டு வலி அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதலாக நாங்கள் பேஷண்ட்டை வந்து அவுட் பேஷண்ட்டை டிபார்ட்மெண்ட்டில் பார்க்குறோம் அப்படின்னம்னா அவர்களை காலை எக்ஸாமின் பண்ணி ஒரு எக்ஸ்ரே ஒன்று எடுத்து பார்ப்போம். சில சிம்பிளான பிளட் டெஸ்ட்டுகள் செய்து அவர்களுக்கு வேறு எதுவும் பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். நாங்கள் ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறது மூலமாகவே அவங்களுடைய மூட்டு எந்த அளவுக்கு தேய்மானமாக இருக்கிறது என்பது நமக்கு தெரிந்துவிடும். எப்பவுமே வந்து முதலில் எந்த மருத்துவராக இருந்தாலும் வந்து நல்ல மருந்து மாத்திரைகள், உடற்பயிற்சி, கொஞ்சம் வெயிட்டு கொஞ்சம் குறைச்சிட்டு வாங்க, ஃபிசியோதெரப்பி இதெல்லாம் பண்ணி தான் வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணுவோம் நாங்கள். இதில் கேட்காத பட்சத்தில் சில பேர்த்துக்கு வந்து அந்த முழங்கால் மூட்டில் வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போடுவோம். இன்ஜெக்ஷன் பல்வேறு வகையான இன்ஜெக்ஷன் இருக்குது. ட்ரைகாட் அப்படிங்கிற இன்ஜெக்ஷன் இருக்குது. பிஆர்பி அப்படின்னு சொல்லி இப்போ ஸ்டெம் செல் அப்படிங்கிற நம்ம பாடியிலேயே இருக்கக்கூடிய பிளட்டை எடுத்து ஸ்டெம் செல் செப்பரேட் பண்ணி அதை முழங்கால் மூட்டுக்குள்ளார இன்ஜெக்ஷனாக போடுறோம் நம்ம. அது போன்ற இதுங்க. ஸோ மாத்திரை மருந்துகளும் சாப்பிட்டு இன்ஜெக்ஷனும் போட்டு வலியே நிற்காத பட்சத்தில், நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிற பட்சத்தில் தான் வந்து முழங்கால் மூட்டு அறுவை சிகிச்சை பற்றி நாங்கள் பேசுவோம். நான் அவங்க பேஷண்ட்டுக்கு முழு இன்ஃபர்மேஷன் கொடுத்த பின்னாடி தான் வந்து நாங்கள் அறுவை சிகிச்சையை வந்து எடுத்துக்குவோம் நாங்கள். ஸோ ஒன்ஸ் அறுவை சிகிச்சைக்கு அவர்கள் ஒத்துக்கொள்கிற பட்சத்தில் அவர்களுக்கு வந்து கார்டியாக் செக்கப் என்று சொல்லக்கூடிய இதயம் சம்பந்தப்பட்ட எல்லா விதமான டெஸ்ட் பண்ணியும் பார்த்து வேறு எதுவும் பிரச்சனை இல்லை, ரத்தத்தையும் வந்து அலசி ஆராய்ஞ்சு யூரின் உட்பட எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அவர்கள் வந்து மெடிக்கலி ஃபிட் என்று தெரிந்தால் மட்டும்தான் வந்து அறுவை சிகிச்சைக்கு வந்து நாங்கள் எடுத்துக்கவே செய்வோம் நம்ம. ஸோ அறுவை சிகிச்சைக்கு முதல் நாள் அவங்க வந்து அட்மிஷன் ஆகுறாங்க அப்படின்னம்னா அந்த முதல் நாள் இரவே வந்து இந்த முழங்கால் மூட்டை வந்து நல்லா க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தி அது அடுத்த நாள் காலையிலும் அந்த முழங்கால் மூட்டுகளை சுத்தப்படுத்தி அறுவை சிகிச்சைக்கு அனுப்பி வைப்போம். அறுவை சிகிச்சை உள்ள தேட்டருக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து ரிக்கவரி ரூம் என்று ஒன்று இருக்கும். அதில் சில அரை மணி நேரம் அவர்களை ஆசுவாசப்படுத்தி அதற்கப்புறம் தான் வந்து அந்த ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளாரையே கூட்டிகிட்டு போவோம் நாங்கள். அந்த ஆப்ரேஷனோட ஒரு உண்மையான டைம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டாக்டர் பண்ணாங்கன்னா ஒரு மணி நேரத்தில் அந்த அறுவை சிகிச்சை முடிந்துவிடும். ஸோ அதில் தான் அவங்க மேக்ஸிமம் ஒன்றுலேருந்து ஒன்றே கால் மணி நேரத்தில் வந்து அந்த மூட்டு ஆப்ரேஷன் முழுக்க முடிந்துவிடும். ஸோ அதை முடிஞ்ச பின்னாடி வந்து அவர்களை திருப்பியும் ஒரு ரிக்கவரி ரூமில் ஒரு இரண்டு மூன்று மணி நேரம் வைத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீத நோயாளிகள் வந்து அவரவர்கள் ரூமுக்கே போயிடுவாங்க. ஸோ ஐசியூ எல்லாரும் நினச்சிருப்பாங்க, சில பேர் வந்து ஆப்ரேஷன் முடிச்சுட்டு ஐசியூவில் வச்சுருவாங்க, ஐசியூவில் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் ரூம் கூட்டு வருவாங்க. நல்ல மருத்துவமனையில் வந்து நேராக வந்து ஆப்ரேஷன் முடிச்சுட்டு அவங்க ரூமுக்கே தான் போயிடுவாங்க. நீங்கள் அன்று ஒரு நாள் மட்டும் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த நாள் காலையிலேயே நம்மளுடைய திறமையான ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்காங்க, அவர்கள் மூலமாக வாக்கர் பிடிச்சிட்டு அவங்கள நடக்க வைத்து விடுவோம். ஸோ என்னடா ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு அடுத்த நாளே நடக்கிறீங்களா அப்படின்னு ஆச்சரியப்படுறீங்களா? அதுதான் உண்மை. நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீத நோயாளிகளை வந்து அடுத்த நாளே வந்து நடக்க வச்சுருவோம் நாங்கள். செகண்ட் டே வந்து காரிடார் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ரூமுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு லாங் காரிடாரில் நடக்க வச்சுட்டு தேர்ட் டே வந்து படிக்கட்டு ஏற இறங்க பழக்கி விடுவோம் நாங்கள். ஸோ இது மூணுமே பண்ண பின்னாடி எதர் the third day நைட்டாவோ இல்லாட்டி நாலாவது நாள் காலையிலையோ வந்து அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம். ஸோ வீட்டுக்கு போன பின்னாடி வந்து ஒரு பத்து நாட்கள் மட்டும் வந்து கூட மாட யாராவது ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் சில உதவிகள் தேவைப்படும் எழுந்து இது போகிறதுக்கு. பட் அவங்களோட தேவைகள் ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம் போகிறதெல்லாம் வந்து அவர்களாகவே வந்து வாக்கர் பிடித்து அவர்கள் போய் விடுவார்கள். டைனிங் ரூமில் போய் உட்காந்து சாப்பிட்றது, டிவி ரூமில் போய் உட்கார்றதெல்லாம் வந்து அவர்களே தனிப்பட்ட முறையிலேயே வந்து மூன்றாவது நாட்கள் நாட்கள்லேருந்தே முடியும். இரண்டாவது வாரத்தில் அவர்களை மீண்டும் ஒரு முறை பார்த்து அந்த ஆப்ரேஷன் செய்த புண் நல்லபடியாக ஆறி இருக்கிறதா என்று பார்த்து தையல் போட்டிருந்தால் தையல் எடுத்து விடுவோம். பட் நாங்கள் மோஸ்ட்லி கரைந்து போகிற மாதிரி தையல் தான் போகிறோம், அதனால் அது எடுக்கக்கூட வேண்டி இருக்காது. இரண்டாவது வாரத்தில் அந்த தையலெல்லாம் எடுத்து ட்ரெஸ்ஸிங் எல்லாம் எடுத்த பின்னாடி they can take பாத். அது வரைக்கும் வந்து அவங்க டவல் பாத் என்று சொல்லக்கூடிய துண்டு ஈரத்தில் தொடச்சி தான் வந்து உடம்ப தொடச்சி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. But after two weeks they can take a normal bath and நடக்கலாம், குச்சியை விட்டுட்டு நடக்கலாம், குச்சியை பிடிச்சிட்டு வேணாலும் நடக்கலாம். By one month they will be totally all right. நல்லா படிக்கட்டு ஏறி இறங்கி இது பண்ணுற அளவுக்கு வந்து ரெடி ஆகிடுவாங்க. ஆஃபீஸ் ஏதாவது போகிற மாதிரி இருந்தாங்கன்னா நாலு வாரத்துலேருந்து அவங்க ஆறு வாரத்தில் வந்து they can go back to the normal routine activities அளவுக்கு போகக்கூடிய அளவுக்கு வந்துடுவாங்க அவங்க. நிறைய பேர் கேட்குறத வந்து நான் ஆப்ரேஷன் செய்த பின்னாடி முழங்கால் மூட்டு மடக்கி மடக்கி சமணங்கால் போட்டு உட்கார முடியுமா, குத்த வச்சு உட்கார முடியுமா அப்படின்லாம் கேட்குறாங்க நாம. ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஹை ஃப்ளெக்ஷன் நீ ரீப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிற வந்து இந்தியன் கஸ்டம்ஸுக்கு தகுந்த மாதிரியே வந்து சில மூட்டு எல்லாம் வந்துருச்சு இப்போது. ஸோ அதெல்லாம் போடுற பட்சத்தில் வந்து மூன்று மாதம் ஆறு மாதங்கள் கழித்து தாராளமாக தரையில் உட்கார்ந்து கொள்ளலாம். சமணங்கால் கூட போட்டுக்கலாம். நம்ம இந்தியன் டைப் ஆஃப் டாய்லெட்டில் உட்கார்ற அளவுக்கு கூட வந்து முழங்கால் மூட்டுகள் வந்து விட்டது. ஸோ அதெல்லாம் but it puts too much pressure on the knee joint. அந்த மாதிரி ரொம்ப மடக்கி உட்காரக்கூடிய தொண்ணூறு டிகிரிக்கு மேலே மடக்கி உட்காரக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அந்த செயற்கை மூட்டில் வந்து ரொம்ப ப்ரெஷர் அழுத்தம் இருக்கிறவங்க அதோட வாழ்நாள் சில வருடங்கள் வந்து குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால் அந்த போன்ற ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் நடக்கிறது டெய்லியும் பத்து கிலோமீட்டர் நடந்தால் கூட ஒன்றும் ஆகாது, நூறு படிக்கட்டு ஏறி இறந்தீங்கனாலும் ஒன்றும் ஆகாது. அதிகமாக முட்டி மடக்கக்கூடிய வேலைகளை மட்டும் தவிர்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த செயற்கை மூட்டு என்பது வந்து வாழ்நாள் முழுசும் இருக்கும். அதை ரிவைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அவசியம் இருக்காது. நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறோமோ, ஒரு டிவி வாங்குறாலோ, ஒரு கார் வாங்கினோம்னாலோ, ஒரு பைக் வாங்கினோம்னாலோ அதை நல்லபடியாக தொடச்சி கிடச்சி அதை ரொம்ப குழியும் குண்டுகள்லாம் ஓட்டி இது பண்ணாமல் இருந்தாங்கன்னா அதோட வாழ்நாள் நிறைய நாள் வர்ற மாதிரி வந்து இந்த மூட்டும் அதே மாதிரி தான். அது ஒரு செயற்கை தான், கடவுள் கொடுத்த இயற்கையான மூட்டை நம்ம கொண்டு வர முடியாது. The next best thing அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அது பண்ணுறது மூலமாக அந்த முழங்கால் மூட்டில் இருக்கிற வலி முற்றிலுமாக போய்விடும். முழங்கால் மடக்கி நீட்டி ஏறி இறங்குறது இது போன்ற அந்த வாழ்நாள் வந்து மறுவாழ்வுன்னு நிறைய பேஷண்ட்டே எனக்கே சொல்லியிருக்காங்க. டாக்டர் நீங்கள் மறுவாழ்வு எனக்கு கொடுத்துட்டீங்க டாக்டர், நான் வந்து காசி ராமேஸ்வரம்லாம் போகணுங்கிறது என்னோட கனவாக இருந்தது. இந்த முழங்கால் மூட்டு வலியினால் வந்து வீட்டை விட்டு கூட வெளியே இருக்க என்னால் வர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. நான் போன வருஷம் வந்து நான் என்னோடய நண்பர்களோட ஒன்றா, எங்கள் உறவினர்களோட ஒன்றா வந்து நான் காசி, ராமேஸ்வரம், ஹரித்வார், ரிஷிகேஷ் எல்லாம் போயிட்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த புகைப்படங்கள்லாம் காமிக்கிறப்ப வந்து மிக மிக சந்தோஷமாக இருக்கும். நம்ம படித்ததுக்கும் நம்மளோட ஸ்கில்ஸ் அண்ட் நாலேஜ் அனைத்தையும் வந்து வெளிநாடுகளை எத்தனை தான் படித்து வெள்ளைக்காரங்களுக்கு எவ்வளோ தான் வைத்தியம் பண்ணியிருந்தாலும் வந்து நம்ம ஊர் மக்களுக்கு செய்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் வந்து உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. ஸோ அந்த மாதிரி இந்த மக்கள் வந்து சொல்கிறப்ப வந்து நம்ம படித்ததுக்கான ஒரு அர்த்தம் என்ன அப்படிங்கிறது அதில் தெரியும். ஸோ இதுதான் முழங்கால் மூடு. ஸோ நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் வந்து ஒன்று இன்ஃபர்மேஷன் is lacking. பல பேருக்கு வந்து வேண்டாத சில சமா சமாச்சாரங்கள் இது மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு அதனால பயத்தில் இருப்பாங்க. இன்னொரு முக்கியமான காரணம் வந்து பொருளாதாரம். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் வந்து பொருளாதாரம் வந்து கொஞ்சம் இன்னும் மேம்படாத பட்சத்தினால பல பேர்னால இந்த ஆப்ரேஷனுக்கான காஸ்ட் வந்து அரௌண்ட் டூ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து த்ரீ லேக்ஸ் ஆகுது. அது எல்லாத்தினாலையும் அஃபோர்ட் பண்ண முடியறதில்ல. பட் தமிழ்நாடு போன்ற நல்ல டெவலப்டு ஸ்டேட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னோம்னா இந்த முதலமைச்சர் காப்பீடு திட்டத்து மூலமாகவும் பல்வேறு வகையான இன்சூரன்ஸ்னாலமாகவும் வந்து எல்லா பேஷண்ட்ஸும் வந்து இன்று கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் உட்பட எல்லா தனியார் மருத்துவமனைகளும் வந்து ஆப்ரேஷன் செய்யக்கூடிய அளவுக்கு அவங்க பொருளாதாரத்தை மேம்படுத்தி இருக்காங்க. இதுக்காக கவர்மெண்ட்டுக்கும் வந்து நம்ம நன்றி சொல்லிக்கிறோம். பேஷண்ட்ஸும் வந்து அவர்களுக்கு இந்த இன்சூரன்ஸ் மூலமாக எடுக்கிறது மூலமாகவும் மற்றபடி நம்ம அந்த சேவிங்ஸ் மூலமாகவும் கையில் ஏற்படக்கூடிய இது போன்ற வலி தடைகளை வந்து நம்ம நீக்கி முன்னேறி செல்ல வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
சிறப்பான.